ஹாய், வணக்கம். இது உங்கள் MAS Rainman. இனிய மாலை வணக்கம். ஆஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய நிகழ்வுகள். ஆஹ் புயல்ங்கிறாங்க, ஆஹ் இது தமிழகத்துக்கு வருமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கும். அதை விளக்குறதுக்கான ஒரு இதுதான் நம்ம டெய்லி ஒவ்வொரு விதமாக இதை ஒரு டிஃப்ரெண்ட்டாக உங்கள் புரிதலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி. ஆஹ் எந்த ஒரு சலனத்தையும் நம்ம ம, இது பண்ணணும், கிளாசிஃபை பண்ணணும் அப்படின்னா அந்த காலகட்டங்கள் நம்ம மிக முக்கியம். அதாவது லானினா, எல்னினோ, நியூட்ரல் அப்படின்னு கூடிய இந்த அமைப்புகள் சார்ந்து நிகழ்வுகள் எப்படி அமைது. ஏன் இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, லானினா, எல்னினோ, நியூட்ரல் எதுவாக இருந்தாலும் ர- அஹ் உயர் அழுத்தங்கள், உயர் அழுத்தங்கள், அதாவது இந்த நக ச- இந்த சிஸ்டமை, இந்த சலனங்களை திசை, அஹ், அதாவது ஃப்ளோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அஹ், உந்தப்படக்கூடிய திசையை தீர்மானிக்கக்கூடியவைகள் இந்த ஒவ்வொரு கட்டத்திலும் மாறுதல்களுக்கு உட்பட்டு இருக்கும். இப்போ லானினாலேருந்து நியூட்ரல் அப்படின்னு சொல்லக்கூடிய நீனா ஸ்டேட்டுக்கு நம்ம வந்துட்டு இருக்கோம். அப்படின்ற பட்சத்தில் இந்த ப காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக கடந்த நூறு வருடங்கள் எடுத்தோம் அப்படின்னா ஏப்ரல் மாதத்தில் ஆறு சலனங்கள், அஹ், வங்கக்கடலில் அஞ்சு, அரபிக்கடலில் ஒரு சலனம் உருவாகி இருக்கிறது. அந்த ஐந்து வங்கக்கடல் சலனங்களில் இரண்டு சலனங்கள் தமிழகத்தை அஹ், அருகில ஒரு சலனமும் ஆந்திராவை நோக்கி ஒரு சலனமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஒரு சலனம் தான் மிக அருகு chennaiக்கு மிக அருகில் ஓங்கோல் கிட்ட போய் கிராஸ் ஆச்சு. அஹ், அது அரபிக்கடல் நோக்கி போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சலனம், அஹ், மற்ற மூன்று சலனங்களுமே பார்த்தீங்கன்னா மத்திய வங்கக்கடலுக்கு வந்து யூட்டன் போட்டு நேராக மியன்மரை நோக்கி சென்றிருக்கிறது. அதில் ஒரு வலுவான புயலும் சென்றிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த சலனங்கள் வரக்கூடிய இந்த ஏப்ரல் இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சலனத்தை எந்த அளவுக்கு ஒத்து போகும் அப்படிங்கிறது தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த சலனங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான புயலை பற்றின அப்டேட் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். இப்போ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சொல்லியிருக்கேன். நாளைக்கு மற்ற புயல்கள் பற்றின அப்டேட்டும் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சலனம் பொறுத்தவரையிலும் நல்ல மழையை கொடுத்த ஒரு சலனமாகவே இருந்திருக்கு கடலோர மாவட்டங்களில். ஆனால் தரவுகள் அஹ், பெரும்பாலும் அஹ், சரியான தகவல் தரவுகள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து நம்மக்கிட்ட இல்லை. இருந்தாலும் நல்ல மழை தந்த ஒரு நிகழ்வாகவே இது பேசப்படுகிறது. இது பற்றின படங்கள்லாம் சைடில் கீழே ஸ்க்ரோலிங்கில் போயிட்டே இருக்கும், பார்த்துக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொளி நாளைக்கு மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். அதே நேரத்தில் இந்த ஹேண்டிலை நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி பல தரவுகள் உங்களுக்கு தொடர்ந்து இந்த சேனலில் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நன்றி, வணக்கம். Bye, see you, have nice day.